இப்போது நாம் Tirupati க்கு கிளம்ப ரெடி ஆகிட்டோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு காலையில் தான் நம்ம தரிசனம் பிளான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அங்கே இருக்கிற குட் அட்மாஸ்பியர், ஃபீல்ஸு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே நமக்கு சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் எல்லாம் எடுத்து போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரி இப்போ டவுட் இருக்குது, இந்த மலை மேலே போகும்போது இந்த வீடியோ கேமரா எடுக்கிறது அது அது ஏதாச்சும் அஃபென்ஸா அப்படிங்கிறது தெரியல. ஸோ பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் அது வந்து எப்படி கையாளுறாங்கன்னு நமக்கு தெரியல. பட் அதனால எனக்கு பொறுத்த வரைக்கும் அங்கே அந்த ஹோட்டல்ஸு, அதுக்கப்புறம் வந்து அந்த ஷாப்பிங் சென்டர்ஸு, அப்புறம் அந்த அற்புதமான அந்த வியூ, அந்த கோபுர கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாமே அழகாக க்யூட்டாக வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இப்போது போயிட்டுருக்கோம். ஸோ நல்ல நல்ல சந்தோஷமான ஒரு சந்தோஷமான தருணங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். இன்றைக்கி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அன்லிமிட்டெட் வந்தேன். Tirupati பிரான்ச்சுக்கு அன்லிமிட்டெட் வந்தால் ரொம்ப ரொம்ப சூப்பரான கன்வீனியன்ட்டான ஒரு ப்ரைஸ், கிளாத்ஸ் எல்லாமே கிடச்சிது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எஸ்பெஷலி எனக்கு வந்து சூப்பராக பிடிச்சது. எனக்கு அதாவது சார்ட்ஸ் இது எல்லாமே. இன்றைக்கி நேற்று தேர்ட்டி ஃபஸ்ட்டு இல்லையா, நேற்று ஆகஸ்ட் தேர்ட்டி ஃபஸ்ட்டு முடிஞ்சு, நேற்றோட முடிஞ்சுது, எல்லா ஆஃபருமே முடிஞ்சுது.
ஆஃபர்
Offer no offer. So அப்படி இருந்தாலும் நமக்கு வந்து எப்போவுமே எங்கே ஒரு ப்ராடக்ட் எங்கே நல்லா இருக்குது, எங்கே பெஸ்ட்டான ப்ராடக்ட் இருக்குது, அதை நான் இப்போ எப்போவுமே சொல்லுவேன். எனக்கு ஃபேஸ்புக் ஃபாலோ ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும், அது நல்லாவே தெரியும் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத. ஸோ இப்போ நமக்கு கிடச்சிருக்கிறது இந்த ஆஃபரில் ஆஃபர் இல்லை, பட் ஆனால் நம்ம வந்து டிஸ்கவுண்ட் இல்லை.
டிஸ்கவுண்ட்
ஒரு ஆறாயிரரூபா பர்ச்சேஸ் பண்ணோம்னா ஒரு பூம் கிஃப்டாக வச்சு மிக்ஸி, கிரைண்டர் எல்லாம் கொடுப்பாங்கல்ல, ஆக்சுவலாக எல்லா பெரிய பெரிய கடைங்களும் கொடுப்பாங்க.
கிஃப்ட் வவுச்சர் மாதிரி
அந்த வகையில் நமக்கு வந்து இந்த முறை வந்து பூம் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. நாங்கள் தான் இப்போ சென்னையிலேருந்து வரும்போது பேசினே வந்தோம். குமார் ஒரு ரூமுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்பீக்கர் பாக்ஸ் இருந்தால் போதும், நல்லா இருந்தால் போதும்னாங்க.
இந்த மாதிரி
போட்டு பார்த்தோம், நல்லாவே இருக்குது, சவுண்டுலாம் சூப்பராக இருக்குது. அடித்து பார்த்தா அது சவுண்டு இல்லை, போட்டு பார்த்தோம் நல்லாவே இருக்குது சவுண்டு. ஸோ ரியலிஸ்டிக்கான ஒரு ஃபீல் இருந்துச்சு.
இது வந்து நம்ம ஒரு வீடியோ போடலாம், இது எந்த மாதிரி சவுண்ட் எஃபெக்ட் இருக்குன்னு.
ஆ ஆ கண்டிப்பாக போடலாம். ஓகே, சூப்பர், நல்லாயிருக்கு. ஸோ வழியில் நல்ல நான்
டிஸ்கவுண்ட் ட்ரெஸ்ஸில் டிஸ் ட்ரெஸ்ஸு டிஸ்கவுண்ட் கிடையாது, கிஃப்ட் வவுச்சர்
ஆக்சுவலி என்னென்னா இன்னொரு விஷயம் எனக்குன்னா ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க. நான் லைஃப்பில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை, அன்றாட நகல நகல் நிகழக்கூடிய நிகழ்வுகளை உங்களுக்கு ஒரு அப்டேட் பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
ஷேர் பண்ணிக்கிறோம் உங்கள் கூட.
ஆமாம், இந்த இதெல்லாம் இந்த ப்ரொமோட்லாம் கிடையாது. அப்படி ப்ரொமோட்னு பார்த்தா Tamil நாட்டில் நான் எங்கள் ஊரில் நான் கிருஷ்ணகிரியில் பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் நான் ப ஃபீல் பண்ணேன். என்ன, முந்நூற்றம்பது ரூபா டிஷர்ட்டு, ஒரு டிஷர்ட் வாங்கினா ரெண்டு டிஷர்ட் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அப்போ டிவைடட் பை பார்த்தா one one twenty one twenty வரும் இல்லையா? அப்படி நான் வாங்கினேன், எனக்கு அது நல்லா இருந்துச்சு. நான் பாட்டு நீங்கள் ப்ரீவியஸான வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, இந்த red colour T-shirt, blue colour எல்லாமே நல்லா இருந்துச்சு ரொம்ப.
நீ போட்ட ட்ரெஸ் எல்லாமே அங்கே தான்
ஆக்சுவலி நான் இப்போ தான் அந்த சும்மா என்ட்ரியெல்லாம் ஆகுறேன், அதை அதில் போய் பார்த்தா நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் அது போட்டேன். ரொம்ப உள்ளார்ந்த ஒரு ஃபீல் வந்துச்சுங்க.
அன்லிமிட்டடாக செலக்ட் பண்ணி
அதனால தாங்க அந்த showroom பற்றி போட்டேன். அதே மாதிரி இங்கேயும் கிடைக்குமா அப்படின்னு பார்த்து வந்து பார்த்தா இங்கே வந்து ஓகே வந்துச்சு. ஆனால் தேர்ட்டி ஃபஸ்ட் நேற்றோட ஆஃபர் முடிஞ்சு போச்சு. அந்த ஆஃபர்னால் என்னென்னா buy one get two offer, buy one get one offer, அதெல்லாமே நேற்றோட க்ளோஸ் ஆகிடுச்சுன்னாங்க. மறுபடியும் கம்மிங் அப் எப்போயாச்சும் ஒரு ஆஃபர் வந்துச்சுன்னா மெசேஜ் பண்ணுவாங்க, அப்போ நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஸோ கூப்பன் இன்னும் ரெண்டு கூப்பன் நம்மக்கிட்ட இருக்குது. அது என்ன பண்ணலாம், வந்துச்சுன்னா மறுபடியும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த டைமிங்கு தான்.
இல்லை தீபாவளிக்கு யூஸ் பண்ணலாம்.
ஆ சரி, டைமிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ விமார்ட், அதுக்கப்புறம் அவங்க அஃபிஷியல் மார்ட் ரெண்டு டைப்பில் வச்சுருக்காங்க அவங்க. அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம வந்து கரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணோம்னா நம்ம தான் கிங்கு.
இன்னும் ஒரே பேர்ல மாத்தி மாத்தி வச்சுக்கிறாங்க.
ஓகேவா? சரி, எனிவே நன்றி, வணக்கம். உங்களோட மீட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டெய்லி அப்டேட்ஸ், நல்ல நல்ல நிகழ்வுகள், வாழ்க்கையை நாங்கள் Travel பண்ணுற சூப்பர் ஜேர்னிஸை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறோம். ஸோ நாளைக்கு திருமலா Tirupati க்கு மேலே போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு க்யூட்டான ஸ்னாப்ஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன், வீடியோஸ் எல்லாம் போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
போலாம் வாங்க.
ஓம் நமோ நாராயணா, கோவிந்தா கோவிந்தா. ஏன்னா என் போ பசங்க ரொம்ப லைக் பண்ணி அந்த ஸ்லாங் சொல்லுவாங்க.
பத்து இருந்திருந்தா சூப்பரா இருந்திருக்கும்.
ஆமாம், இல்லை இன்றைக்கி இந்த முறை வரும்போது பிளான் வேறு மாதிரி பிளானு, ஸோ அதனால் வந்தோம். So thank you so much. Have nice வந்து சூப்பர் டே. இது நான் உங்கள் Rajkumar Vedha. Bye. This is Raj views.